நமது புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காசியில் வந்து காசி உள்ள கருடன் பறக்காது, அங்கே காசியில் பல்லி கத்தாது, காகமும் காக்காவும் கத்தாது. அப்புறம் அங்கே பிணம் வாடையை அடிக்காது, பிணம் எரிஞ்சால் பிணம் வாடையை அடிக்காது, பூ மணக்காது, மாடுலாம் முட்டாது. இப்படி ஒரு 6 அதிசயங்கள் அந்த காசியில். இது எப்படின்னா, ஸ்ரீ ராமபிரான் வந்து ராவணன் சமாரம் பண்ண இந்த பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்காக ராமேஸ்வரம் போனார் இல்லையா? ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுறதுக்காக ஆஞ்சநேயரை காசிக்கு அனுப்புகிறாரு. போய் அங்கே நீங்கள் போய் அந்த லிங்கம் கொண்டு வா சொல்லி அனுப்புகிறாரு. அங்கேருந்து ஆஞ்சநேயர் போய் அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு அந்த லிங்கம் அவர் ராமர் கேட்ட லிங்கம் எது அப்படின்னு பார்க்குறாரு. தேடி இது பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ நேராக கருடன் உதவி செய்யுது. அதுக்கு நேராக வந்து அவர் நிழல் படுற மாதிரி, அந்த லிங்கத்து மேலே நிழல் படுற மாதிரி இப்படி வட்டம் போட்டு காட்டுது. உடனே சரின்னு அங்கே போய் அந்த லிங்கத்தை பார்க்குறாரு. பார்த்தோன்னே பக்கத்துலேயே 2-3 லிங்கம் இருக்கா, எது இதுவாக தான் இருக்குமா அப்படின்னு பார்க்குறாரு. உடனே அங்கே பள்ளியை வந்து ஆமாம் ஆமான்னு பள்ளி சொல்லுது. கௌளி சொல்கிறது பள்ளி சொல்லுமாங்களே, அந்த பள்ளி சொல்லுது ஆமான்ட்டு. உடனே காக்கா குரல் கொடுக்குது, அதான் அதான் அப்படின்ட்டு. உடனே அந்த லிங்கத்தை எடுத்துன்னு திரும்புகிறாரு. திரும்பின உடனே எழுத்தா மாதிரி இவர் யார்? கால பைரவர். அவர் தான் காசிக்கு காவல் தெய்வம். அவர் மீறி எதுவும் எதுவும் பண்ணக்கூடாது. காசி முழுசும் அவரோட கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் நம்ம காசிக்கு போனால் கூட காலபைரவர் தரிசனம் பண்ணிட்டு வரோம் இல்லையா, அவர் காசி முழுதும் அவர் கண்ட்ரோலில் இருக்குது. அவருக்கு தெரியாமல் அந்த இது எடுத்ததுனால உடனே ஓங்கி அவரை ஆஞ்சநேயர் அடிச்சிடுறாரு. உடனே இவர் நம்ம வந்து ராமபிரானுக்காக செய்கிறோம், நம்மளை ஒருத்தர் இது பண்ணுறதா சொல்லிட்டு அவரும் திருப்பி அவர் இது பண்ணுறாரு. 2 பேருக்கும் யுத்தம் நடக்குது, கடுமையாக சண்டை நடக்குது. 2 பேரும் சமபலம் உள்ளவங்க. அது பண்ணி ஒன்றும் புரியல. உடனே தேவர்கள்லாம் அங்கேருந்து வந்துட்டாங்க. வந்து அந்த காலபைரவர்கிட்ட சொல்கிறாங்க, காலபைரவர் என்னை கொஞ்சம் மன்னிச்சுக்கோ, ஏதாவது சரி ஆஞ்சநேயர் வந்து சரியாக செஞ்சிருக்கலாம், ஆனால் அவர் செஞ்ச நோக்கம் என்ன தெரியுமா? ராமபிரான் அங்கே அந்த சிவலிங்க பூஜைக்காக ராமேஸ்வரில் காத்துட்டு இருக்காரு, ஆஞ்சநேயர் எடுத்துகிட்டு போனோம், தயவு செஞ்சு என்னை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி இருந்தோடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாகிடுறாரு காலபைரவர். ஓஹோ, ஸ்ரீ ராமபிரானுக்காக இது பண்ணுற தொண்டனாச்சே, சரி நான் உன்னை தடுத்துருக்க கூடாது தான் அப்படின்னு சொல்லி காலபைரவர் சொல்கிறாரு. ஆஞ்சநேயரும் இல்லை, இது உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற இடம் அப்படி உங்களுக்கு தெரியாமல் நானும் எடுத்துருக்க கூடாது, உங்கள்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கலாம், நீங்கள் ஒன்றும் மறுக்க போகிறதில்ல, நானும் செஞ்சிருக்கக்கூடாது எப்படி அப்படின்னு சொல்கிறார். அப்படியே முடிஞ்சிருது, அப்படியே போயிடுறாங்க. உடனே காலபைரவர் என்ன செய்கிறாரு, கருடனை பார்த்து நீ வந்து நீயா சொல்லியிருக்கணும், நீ இல்லாமல் இந்த இடத்துல இங்கே தான் இருக்குன்னு நீ காட்டி கொடுத்து இது பண்ணிட்ட, அதனால் உனக்கு நான் சாபம் கொடுக்குறேன், இந்த காசி எல்லைக்குள்ளே நீ பறக்கக்கூடாது அப்படின்ட்டு. உடனே அங்கேருந்து பள்ளி இருக்கு, பள்ளி வந்து ஐயோ என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கெஞ்சது. உடனே பள்ளி சொல்ல, உன்னை நான் மன்னிக்கிறேன், நீ காசியில் இருக்கலாம், ஆனால் சத்தம் போட முடியாது உனக்கு அவ்வளோ அந்த சாபம் சொல்லிட்டு காசிக்குள்ளே பள்ளி கத்தக்கூடாது. அதுமாரி காக்காயை பார்த்து நீ இந்த காசி எல்லைக்குள்ளே சத்தம் போடக்கூடாது, காக்கா கரையாது அங்கே, அது மாதிரி சாபம் கொடுத்துட்றாங்க. அதனால தான் காசி எல்லைக்குள்ளே கருடன் பறக்காது, அங்கே இருக்கிற பல்லி கத்தாது, காக்காயும் கத்தாது. இதெல்லாம் காசி லெவலில் இது. அதுக்கப்புறம் துஷ்யந்தன், அவன் வந்து பெரும் புண்ணியம் பண்ணுவன், நிறைய புண்ணிய காரியங்களையாவது பண்ணியிருக்கான். அவன் படிப்பு அறிவு இல்லாதவங்களுக்கு இலவசமாக படிப்பு சொல்லிக் கொடுக்கறது, கல்யாணம் செஞ்சு முடிக்காதவங்களுக்கு கூட இருந்து அவங்க திருமண கன்னிகாதானம் செஞ்சு கொடுக்கறது, அதேமாதிரி இதுமாதிரி புண்ணிய காரியங்களே நிறைய பண்ணவன். திடீர்னு யமதூதர்கள்லாம் வந்து மேலே கொண்டு போயிடுறாங்க. அங்கே போன உடனே கூட கொண்டு போன யமதூதர்கள்லாம் களைச்சி போய் நிற்கிறாங்க. அந்த துஷ்யன் வந்து ரொம்ப என்னது யமதூதர் இங்கே வந்து அவன் இது இல்லை, கூட வந்து அவங்கெல்லாம் இப்படி இருக்கும்போது இப்படி இருக்கானேன்னு பார்த்த உடனே சித்திரகுப்தனுக்கு ரொம்ப இதாகிடுது. இது யார், இவனோட இது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பாவ புண்ணிய கணக்கை பார்க்குறாரு. உடனே ஓ பெரும் பாக்கியம் பெரும் புண்ணியங்கள்லாம் பண்ணியவனாச்சு, அவனுக்கு இங்கே இது பண்ண கொண்டு வர வேண்டிய ஏழையில எப்படி வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒன்றும் புரியல. உடனே என்ன செய்கிறாரு, உடனே யமதர்ம காதுக்கு போயிடுது. உடனே சொல்கிறாரு, நீ உடனே அமுச்சிடு அவனை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நீ போய் கொண்டு போய் அங்கே கொண்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த துஷ்யந்தனுக்கு வந்து நேராக காசியை கொண்டு வராங்க. காசியை கொண்டு விட்டுறாங்க. அங்கே காசியோட இது யார், காலபைரவர் கட்டுப்பாட்டில் இருக்குது. உடனே காலபைரவர் கோபம் வந்துடுது. அதை பார்த்துட்டு யமதர்மராஜா அப்படின்னு அங்கேருந்து நேராக யமதர்மராஜா வந்து காலபைரவத்தை மன்னிப்பு கேட்குறாரு. தெரியாமல் நடந்து போச்சு, இதை மன்னிச்சிருக்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. அப்போ உடனே சொல்கிறாரு, இந்த பிணவாடை அடிச்சதுனால தான் இங்கே வந்து நீ இது பண்ண சொன்னேன், இந்த மாதிரி இந்த காசியில் வந்து எந்த உயிர் இறந்தாலும் அதை எரிச்சாலும் அந்த பிண வாடையை இது 100 மைலுக்கு அந்தல கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பூதங்களுக்கெல்லாம் இது பண்ணி விட்டுறாரு. அதனால் காசியில் அந்த பிண வாடையே கொஞ்சம் கூட இருக்காது அப்படின்னுது. அங்கே எவ்வளோ பணம் எரிஞ்சிட்டு இருக்கோம், பிண வாடையே இருக்காது. அதேமாதிரி இன்னொன்று தெரியுமா, காசியில் எரிஞ்சது அப்படியே கங்கையில் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் கங்கையில் போட்ட அந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டாங்க. அது கவர்மெண்ட் ரூல்லே இருக்காங்க. அதுமாதிரி கங்கையில் போட்ட அந்த இதுக்கு போஸ்ட்மார்ட்டம் கிடையாது. அதேமாதிரி அங்கே காசியில் உள்ள புண்ணியம். அங்கே மாரி காசியில் வந்து மாடுகள்லாம் முட்டாது, இந்த பூக்கள்லாம் மணக்காது, எல்லாம் ஒரு சாபத்தினால எல்லாம் இது இருந்தது. இதான் அதான் சொல்லுவாங்க, காசியில் கருடன் பறக்காது பல்லி கத்தாதுங்கிறது தான் மெயினாக எல்லாருமே சொல்லுவாங்க. அது ரெண்டும் சாபம், காலபைரவரோட கட்டளை அது.